வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பயணிக்கப் போவது பக்தி புனிதர்களின் மன உற்சியின் உலகம். இது சாதாரணமான வரலாறு இல்லை, இது எம் ஆத்மாவின் குரல். பக்தி இலக்கியம் அது ஒரு எழுச்சிப் போராட்டம். சாதி, மதம், ஆண்மை, பெண்மை என்பவற்றைக் கடந்து கடவுளை நேரடியாக அனுபவிக்கிற ஓர் அழகான முயற்சி. இங்கு அரண்மனைகள் இல்லை, ஆயுதங்கள் இல்லை, ஆனால் உணர்வுகள் முழுமையாக இருக்கின்றன. ஒரு குழந்தை தன் தாயிடம் அழும் முறை போல ஒரு பக்தன் தன் கடவுளை நாடுகிறான். தமிழ்நாட்டில் நாயன்மார்கள், ஆழ்வார்கள் என இரு பெரிய பக்தி இயக்கங்கள் பிறந்தன. நாயன்மார்கள் சிவனுடைய பக்தர்கள், ஆழ்வார்கள் விஷ்ணுவின் பக்தர்கள். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மஞ்சனத் திருமொழிகள் இவர்களின் பாட்டுகள் கடவுளை நேசிக்கும் ஒரு கருவி போல இருந்தது. தேவாரம் பக்தியின் தீப்பொறிகள். ஆழ்வார்கள் அந்த திவ்ய பிரபந்தங்களை பாடிய புனிதங்கள். நம்முடைய பெருமை நம்மாழ்வார், ஆண்டாள், பெரியாழ்வார் போன்றோரின் பாசுரங்களில் ஒளிந்திருக்கிறது. இந்த இலக்கியங்கள் ஒன்றே ஒன்று சொல்லும்: கடவுளை அடைவது புத்தியால் அல்ல, இருதயத்தால் மட்டுமே. மீராபாய் தனது பாட்டில் கூறினாள், நான் கிருஷ்ணனின் சேவிக்காய் பிறந்தேன். அந்த சொற்கள் இன்று வரை உயிரோடு இருக்கின்றன. பக்தி இலக்கியம் என்பது ஒரு வாழ்க்கை முறை. அது ஒரு பாடல் அல்ல, அது ஒரு பரவசம். நாம் இன்றும் அந்த பாசுரங்களை, தேவாரங்களை, பஜனைகளை பாடுகிறோம். ஏனெனில் உண்மை பாசத்துக்கு காலம் இல்லை. இதைப்போல கடவுளை நேசிப்போம், பக்தியில் வாழ்வோம். பக்தி இலக்கியத்தின் புகழோடு நம் வாழ்க்கையும் ஒளிரட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பகிருங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.